ஹரி ஓம்.
ஹரி ஓம்.
சரி, நம்ம இப்ப வந்து சிதம்பர இரகசியம் அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாட போறோம். இந்த விளையாட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரகசியமான ஒரு சொல்ல வந்து நான் உங்க மத்தியில ஒரு ஆள்கிட்ட சொல்ல போறேன். அவங்க கிட்ட இருந்து பக்கத்துல பக்கத்துல வர காது கிட்ட சொல்லி, காதுக்குள்ளேயே சொல்லி சத்தம் இல்லாம கடைசி ஆள் வந்து நான் முதல் ஆள்கிட்ட என்ன விஷயம் சொன்னனோ அது வந்து கடைசி ஆள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல போறாங்க. சரிங்களா? சரி. இந்த விளையாட்டு நான் வந்து ரிஷிமலர் அவங்க கிட்ட நான் ஒரு விஷயத்த போய் சொல்லிட்டு கூட்டிட்டு வரேன். பிறகு வந்து அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து இந்த சொற்களை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, வாங்க அங்க போலாம். நாமார்க்கும் குடியெல்லும் நமனை அஞ்சோம்.
நாமார்க்கும் குடியல்லும் நமனே அஞ்சும். நாமார்க்கும் குடியல்லும் நமனே அஞ்சும். நாமார்க்கும் குடியஞ்சும் நமனே அஞ்சும்.
குடியெல்லும்.
குடியெல்லும்.
படிங்க.
நாமார்க்கும் குடியெல்லும் நமனே அஞ்சும். நாமார்க்கும் குடியெல்லும் நமனே அஞ்சும்.
சரி, வாங்க. ஆரம்பிக்கலாமா? சரி, சொல்ல ஆரம்பிங்க. சரி, சொல்லிட்டீங்களா?
ராமனுக்கு பிறந்தவன்.
சரி, என்ன சொன்னதுங்க நீங்க சொல்லுங்க.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனை
அஞ்சோம். இது கரெக்டா தான் சொன்னுச்சு. அங்க.
சரி, யாருக்கு சரியா வருது? காது சரியா வரல?
சரி, இது சரிங்களா? இந்த விளையாட்டு வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம சொல்ற விஷயம் சரியாக உள்வாங்கி அதை நம்ம இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறப்ப சரியா கொடுக்கணும். சரிங்களா? நீங்க வந்து சரியான விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றப்போ அது தவறா நம்ம உள்வாங்கி போய் கொடுத்தோமா விஷயம் தவறாயிடும். சரியா? சோ இந்த விளையாட்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு வட்டத்துல விளையாடலாம். அதை நம்ம இடத்துக்கு ஏற்ப மாதிரி விளையாடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த சமயம் சார்ந்த வாக்கியங்களை பயன்படுத்தி இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து இன்னும் நிறைய நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், உள்வாங்கி. சரிங்களா? சரி, நன்றி.
ஐயோ.